ஆ ஓகே.
சரி, ஓகே.
சந்திர தசை.
ம் சந்திர திசையை பத்தி பார்க்கலாமா? சரி, தந்தைன்னு சொல்லக்கூடிய சூரியனை பார்த்தாச்சு. அடுத்தது தாய்ன்னு சொல்லக்கூடிய சந்திரனை பத்தி பார்க்கலாம். சந்திரனுடைய திசா பத்தி பத்து வருஷம் இல்லையா? அவங்களுடைய வீடு எங்கன்னு பாத்துருவோமா? கடகம். இந்த வீட்டுல சந்திரன் ஆட்சி ஆகுறாரு. சந்திரன் அப்படின்னாலே நீர்னு சொல்லுவோம், ஓடக்கூடிய நதின்னு சொல்லக்கூடிய, அதே மாதிரி சந்திரனுடைய தன்மை நிக்காம ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம் இல்லைங்களா? அப்போ சந்திரனுடைய தசாபத்தி பத்து வருடம் அப்படிங்கும் போது ஒருவருக்கு அந்த திசை எந்த மாதிரியான செயல்பாடுகளை கொடுக்கும் அப்படிங்கும் போது, எப்படி சூரியன் வந்து ஒரு தந்தை ஒருவருடைய லக்னத்தை பிரித்து தனித்துவப்படுத்தி கொடுக்கின்றாரோ அதே மாதிரி அதுக்கு உயிரோட்டம் கொடுப்பதாக தசாபுத்தியை பிரித்து எடுத்து செயல்படுத்துவதில் தான் சந்திரனுக்கு நிகர் யாரும் இல்லை. அவர் தானே செய்யறாரு இல்லைங்களா? அப்போ சந்திரன் அப்படின்னாலே என்ன சொல்லுவோம்? தாய்னு சொல்லிட்டோமா? அப்போ எல்லாருடைய ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்தியை கடத்தி செல்வது, எடுத்து செல்வது யாரை வச்சு நம்ம சொல்லுவோம்? சந்திரனை வச்சுதான் சொல்லுவோம். சந்திரன் கடக வீட்டுல அதிபதியா இருக்காங்க. உச்சம் எங்க? இந்த இடத்துல உச்சம். சரி, ரைட். இந்த இடத்துல என்ன ஆகும்? நீச்சம். நம்ம காரகம் பாவகம் தசை எல்லாத்தையும் கனெக்டிவிட்டி பண்ணியே பேசிட்டு போவோம். ஏன்னா அப்பதான் கிரகங்களுக்கு நம்ம உயிரோட்டமாக பேசும்போதுதான் நம்மளுடைய அவங்க பேசக்கூடிய தன்மைகள் அதிகரிக்கும் இல்லையா? சரி, ரைட். அப்போ கால சக்கரத்துக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய பொக்கிஷம், எல்லாருக்கும் பொக்கிஷம் யாரு? தாய் தான் இல்லையா? அம்மா. உண்மை தன்மை அப்படின்னாலே நாலாம் இடம். அப்போ நாலாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனுடைய திசாபத்தி வரும்போது எந்த நட்சத்திரத்துல வேணாலும் இருக்கட்டுங்க, பிறந்தது கேது நட்சத்திரமா இருக்கட்டும், சூரிய நட்சத்திரமா இருக்கட்டும், ராகு கே கேது நட்சத்திரமா பிறந்திருந்தாலும் கூட, கேது நட்சத்திரம்னா வெட்டி விட்டு வெட்டி விட்டு பேசுவாங்க, ராகுனா பிரம்மாண்டமா பேசுவாங்க, ஆஹ் பிளஸ் சூரியன்னா அதிகாரம் பண்ணியே பேசுவாங்க. ஆனால் சந்திர திசை வருது அல்லது சந்திர திசை வரல கேள்வி கேட்கும். அடுத்தது சந்திரனுடைய நட்சத்திரம் வாங்கி திசை வந்தாலுமே இந்த வேலை செய்யும். சரியா? சரி, அப்போ அவங்களுடைய செயல்பாடுகள் அப்படியே டோட்டலா மாறும். சூரியன்னா அதிரடின்னு சொன்னோமா, ஆஹ் அதே மாதிரி சந்திரன்னா தாய்மை உள்ளம் கொண்ட அமைப்பு அவர்களை ஆக்கிரமித்துக் கொள்ளும் அப்படிங்கிறது. அதுதான் கிரகங்களுடைய ஸ்பெஷாலிட்டி. ஒவ்வொரு கிரக திசை வரும்போதும் அந்த கிரகங்கள் அந்த நபரை முழுமையாக தன்னுடைய ஆதிபத்தியத்தில், அவர்களுடைய தன்மையில், அவர்களுடைய நிலையில் அவர்களை உருவாக்கி கொள்வார்கள் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அவங்க செயல்பாடுகளை சந்திரனுடைய அமைப்பை நம்ம நிச்சயமா பார்க்கலாம். அது இன்னொரு மைனஸே இருக்குது. என்ன? சந்திரன் நல்ல நிலையில இருந்தா தாய்மை உள்ளமாக அரவணைத்து கைகோர்த்து விட்டு கொடுத்து தன்மையாக பேசி செல்லக்கூடிய அமைப்புகள் அவங்க கிட்ட அழகா இருக்கும். பாதிக்கப்படும் போது பேச்சுல மாற்றம் வராது. ஆனா செயல்பாடுகளை அவங்க என்னதான் நல்லா செஞ்சாலும் எதிர் தரப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்கும்? கெடுபலன் செய்த மாதிரி இருக்கும். இவங்களுக்கே தொந்தரவா மாறும், மன உளைச்சலை ஏற்படுத்தும். மனதிற்கு அதிபதி யாரு? உயிருக்கு அதிபதி பிளஸ் லக்னத்திற்கு அதிபதி சூரியனோ, மனதிற்கு அதிபதி உடலுக்கு அதிபதி சந்திரன். அப்போ நாம் செயல்படக்கூடிய தன்மைகள் ஒவ்வொன்றும் சாதகத்தையும் பாதகத்தையும் சந்திரனுமே நிர்ணயிப்பார். சரியா? நல்ல நிலையில் இருந்தா தாய்மை உள்ளத்தோடு அரவணைத்து பண்பாக அற்புதமாக எடுத்துட்டு போகக்கூடிய தன்மை பாதிக்கப்படும் போது மன உளைச்சலை கொடுத்து அதே மாதிரி மன குழப்பத்தையும் கொடுத்து வாழ்வில் ஏண்டா வாழ்ன்ற விரக்தியையும் கொடுக்கக்கூடிய தன்மை வரும். அது எப்படி வரும்? பிளஸ் ஆர் மைனஸ் பாத்திரலாமா? சந்திரன் பத்து வருடத்துல சந்திர திசை ஆரம்பிக்குது அப்படின்னா என்னோட லக்னாதிபதியே ஆஹ் எனக்கு விருச்சிக லக்னம், லக்னாதிபதி செவ்வாய் இங்க ரோஹிணி நட்சத்திரத்துல. என் பேச்சு ஓடிக்கிட்டே இருக்கும், ஸ்பீடா பேசுவேன். இந்த டைம் தான் நான் நிறுத்தி நிதானமா பேசணும்னு சொல்லி நான் ஒவ்வொரு முறையும் பார்த்துட்டு இருக்கேன். பட் சந்திரனுடைய செயல்பாடுகள் நிச்சயமா இருக்கும் அப்படின்றதுதான். அப்போ இந்த சந்திரனுடைய திசை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே காலச்சக்கரத்துக்கு நாலாவது வீடு இல்லையா? நிச்சயமா உங்களுக்கு என்ன பண்ணும்? வீடு, இடம், நிலம் சார்ந்த செயல்பாடுகளை கொடுக்கக்கூடிய தன்மை ஏற்படும். நிச்சயமா வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கொடுக்கக்கூடிய தன்மை கண்டிப்பா உருவாகும். ஆனால் சந்திரன் பாதிக்கப்படும் போது அந்த இருக்கக்கூடிய இடத்தை இழக்கக்கூடிய தன்மை சே அதாவது விரயம் பண்ணக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். பொதுவாவே சந்திரனுடைய அமைப்புகள்ல முதல் சொத்து அப்படின்றது முதல் விரயத்தை கொடுக்குங்க. இரண்டாவது சொத்து தான் அவங்களுக்கு சேஃப்டியாகவும் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய தன்மை உருவாகும் அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ சந்திரனால நம்ம என்ன சொன்னோம்? முதல் சத்து தேய்மானம். இப்போ முதல் சத்தை பத்தி நீங்க யோசிக்காதீங்க, அது வாட்டுக்கு வாங்கி போட்டா அது வாட்டுக்கு கிடக்கட்டும், அது வந்து பெருசா வளரணும் அப்படி இப்படின்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. அது பாட்டுக்கு கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருக்கும். ஆனா செகண்ட் ஒன் வாங்குறது நல்லா வளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். சந்திர தசாபுத்தி வந்தாலே நிச்சயமா வீடு இல்லாதவர்களுக்கு வீடும், வாகனம், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் நிச்சயமா உண்டு. கிரீன் சிக்னல் எழுதி கொடுத்துடலாம் நல்ல நிலையில இருக்கும்போது. சரியா? தூங்கும் போது கூட அடிச்சு தட்டி எழுப்புனா கூட நம்ம சொல்லிடணும், நமக்கு இந்த தசை இந்த மாதிரி இருக்கு, பாதிக்கப்பட்டிருக்கா, நல்லா இருக்கா, நமக்கு இதுதான் நடக்க போகுது, நம்ம இப்படிதான் இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கும் போது சேஃப் ஆயிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இல்லையா? சரி, சந்திரன் ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், சூரியனும் சந்திரனும் சேர்ந்துச்சு அப்படின்னா அப்போ ஹைலைட் பாருங்களேன், சூரியனும் சந்திரனும் சேரும்போது சூரிய தசை நடக்கும்போது அப்பா பேச்ச அம்மா கேட்கணும், இவங்க ஆர்டர் போடுவாங்க, இது கேட்கணுன்ற மாதிரி வரும். இங்க சந்திர தசை வரும்போது இவங்க சொல்றது எல்லாம் கரெக்டா இருக்கு, இவங்க சொல்றதை இவங்க கேட்கணுன்ற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்பாடு ஏற்படுத்துன்றதான் விஷயம். ஏன்னா இப்ப ஆட்சியில யார் இருக்காங்க? சந்திரன் இருக்காங்க ஆட்சியில இல்லையா? சரி, அப்போ சூரியனுடைய அமைப்பு கூட சேர்ந்தாலும் சந்திரனுடைய வலிமைகள் அவங்களுடைய செயல்பாடுகள் நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். சூரியனோட சேர்ந்து இருக்கும் போது குழந்தைகள் மேல சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு, குழந்தைகளுக்காக வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, அது மட்டும் இல்ல கடல் நீர் வீடு. அப்போ சந்திரதசை வரவங்களுக்கு கடல் தாண்டிய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய தன்மை உருவாகும். ஹோட்டல் தொழில் செய்யற ஒரு விஷயத்த உருவாக்கி கொடுக்கும் அப்படின்றதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயத்துல கண்ணுக்கு தெரியாம பிரம்மாண்டமான விஷயம் ராகு செயல்படுத்துவாரு. ஆனா அதுக்கு சந்திரனுடைய சப்போர்ட் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். சரிங்களா? அப்போ இந்த சூரியன் சந்திரன் செயல்படும் போது அவங்களுக்கு குழந்தைங்க பேர்ல நகை எடுக்கிறது, இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது மாதிரியான செயல்பாடுகளை உருவாக்கக்கூடிய தன்மைகள் உருவாக்கும். காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் அதிபதி குலதெய்வத்தின் பேரில் ஓட்டல் கடை வச்சிருப்பாங்க. நான் நிறைய ஜாதகம் பார்த்துட்டேன். இந்த கிரகச்சேர்க்கையில உணவு துறையை செய்யப்படுற செயல்படுறவங்க குலதெய்வ பேர் வச்சிருக்கிறவங்க கா லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் அதிபதியோடு சம்பந்தப்படும் போது குலதெய்வ பேர்ல அவங்க தொழில் பண்றாங்க. கிரக நிலைகள் பாதிக்கும் போதும் கூட அந்த குலதெய்வத்தை பார்ட்னரா வச்சு பண்ணும்போது ஜெயிச்சு வர்றாங்க அப்படின்றதுலையும் நிச்சயமா மாற்று கருத்தா தான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது. அதே மாதிரி சந்திரனுடைய தன்மையை வச்சு நம்ம சொல்ற மாதிரியே சந்திரன் அப்படிங்கும்போது உறவுகள் ரீதியான ஒரு விஷயத்துல எது செஞ்சாலும் கவனிச்சு செய்யணும். ஏன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்க என்ன ஆயிடுவீங்க, அப்செட் ஆயிடுவீங்க. ஒரு பெரிய நல்ல விஷயம் நடந்துச்சுனாலும் குதிச்சு ஓடி ரொம்ப ஹாப்பியா ஃபீல் ஆகக்கூடிய ஒரு விஷயம், சின்னதா மைனஸ் ஆனாலும் ஓரமா உட்காந்து ஃபீல் பண்ணக்கூடிய விஷயம் மீண்டு வர்றது என்ன ஆயிடும், ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா சந்திரன் எப்பவுமே என்ன பண்ணு தெரியுங்களா, முதல்ல தண்ணி கண்ணீரை விட்டு எடுத்தா அடுத்த ரியாக்ஷனே வரும். சந்திரன் தண்ணின்னு சொன்னோமா, ஓடக்கூடிய நீருன்னு சொல்லிட்டோமா, யாருக்கெல்லாம் சந்திர தசை ரெண்டாம் இடத்துல சேர்ந்திருக்கோ, ரெண்டாம் அதிபதியோட நட்சத்திரத்திலேயோ அல்ல ரெண்டாம் இடத்தை பார்த்தாலும் அவங்க எமோஷனல் என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் கண்ணீர் தான் வரும். அழுகையா இருந்தாலும் சரி, ஆனந்த கண்ணீரா இருந்தாலும் சரி, அவங்களால என்ன பண்ண முடியாது, அடக்க முடியாது. ரொம்ப எமோஷனலா இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். லக்னத்தோட சம்பந்தப்பட்டாலே ரொம்ப எமோஷனலான ஒரு பிஹேவியரா இருக்கும். இப்படி இருக்கிறவங்கள என்ன பண்ணிடுவாங்க, சென்டிமெண்ட் ரீதியா சொல்லி அவங்கள வந்து கைப்பற்றக்கூடிய தன்மையை உருவாக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஏற்படுத்திட்டு இல்லைங்களா? சரி, இந்த சந்திரன் ராகுவோட சேர்ந்துட்டாரு. சேர்ந்துட்டாருன்னா என்ன சொல்லுங்க? சந்திரன் ராகுடைய நட்சத்திரத்துல இருந்தாலும் சரி, ராகுவோட சேர்ந்தாலும் சரி, ராகுவோட சேர்ந்துட்டாலே அந்த வீட்டுல யாரு பவரா வேலை செய்வார்? ராகு தான் செய்வார். சந்திரனோட சந்திரன் செய்ய வேண்டிய வேலையை இவர் வாங்கிடுவாரு. வாங்கி ராகுடைய தன்மையோடு சேர்த்து சந்திரன் தன்மையா வெளிப்படும். அப்போ நான் சொன்னேன்ல, ஹோட்டல் தொழிலு மெயின் ரோடு ராகு, ரோட்டு மேல கடை வச்சிருப்பாங்க. செவ்வாயா இருந்துச்சு அப்படின்னா செவ்வாய் சனி நட்சத்திரமா சம்பந்தப்படும் போது அவங்க பாத்தீங்க அப்படின்னா நான்வெஜ் சார்ந்திருக்கும். குரு சம்பந்தப்படும் போது வெஜிடேரியனா வரும். அப்ப அந்த நட்சத்திரம் பார்வையில எடுக்கும்போது என்ன ஹோட்டல் வைக்கலாம், எங்க வைக்கலாம், ஆஹ் எப்படி ஓடும். சனி சுக்கிரன் சம்பந்தப்படும் போது மது பாத பானம் சம்பந்தப்பட்ட ஆஹ் சார்ந்த ஒரு ஹோட்டல் ஹை ரேஞ்ச். சுக்கிரன் ராகு சந்திரன் சம்பந்தப்பட்டா ஹை ரேஞ்ச் ஹோட்டல். அப்போ எந்த கிரக அடிப்படையில நம்ம அவங்க ஹோட்டல் வைக்கலாம், எங்க வைக்கலாம், எத்தனை அடிப்படையில வளர்ச்சி வரும் கண்டிப்பா சொல்ல முடியும். ஹோட்டல் தொழிலுக்கு மட்டுமா ஏற்றுமதி இறக்குமதி ராகுனாலே பிரம்மாண்ட ஏற்றுமதி இறக்குமதிக்கு அற்புதமா இருக்கும். அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் கம்யூனிகேஷன்ஸ் டிரான்ஸ்மீட்டரோட சேரும்போது நிச்சயமா அடுத்தடுத்து வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய யோகத்தை உருவாக்கக்கூடிய தன்மைகள் உருவாகும். ஆனா ஒரு விஷயம் பாருங்க, சந்திரன் ராகு நட்சத்திரமா ராகுவோட சேர்ந்திருக்கு அப்படின்னா நிச்சயமா பஞ்சாயத்து வருங்க, பஞ்சாயத்து வரும். கேது நா கேசு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன் போறது, கோர்ட்டுக்கு ஏறுறது, கேஸுக்கு ஏறுறது, சரிங்களா? ராகுனா கட்ட பஞ்சாயத்துங்க. மரத்துக்கடியில ஒரு சொம்பு வச்சு உட்காருவாங்கல்ல, ஒரு பத்து பேர் சுத்தி ராகு கூட்டம். ஆஹ் எப்பவுமே இந்த படத்துல வரும்ல டைலாக்கு, சிங்கள சிங்களா தான் வரும், பனி கூட்டமா வரும்னு சொல்லுவாங்க. பட் அப்படி நம்ம சொல்லக்கூடாது. கிரகங்கள் ரீதியா நம்மள ஆட்க ஆளக்கூடிய கிரகங்களே நம்மளை வழிநடத்தக்கூடிய அமைப்புகளை ராகு எப்பவுமே கூட்டமா தான் வரும். அப்போ இந்த ராகு எப்பவுமே வந்து கூட்டத்தோட அந்த அமைப்புகள் பஞ்சாயத்து பேசுறதுக்கு பாருங்க, மரத்தடியில எத்தனை பேர் இருப்பாங்க? நிறைய பேர் இருப்பாங்களா? ஆனா கோர்ட்டு கேஸ்னா தனி நபரா தான் ஏறி இறங்குறக்கூடிய தன்மை இருக்கும். கேது எப்பவுமே வெட்டி விட்டுரும், யாரோடையும் ஒட்ட விடாது. தனியா வெட்டி விட்டு வா மவனை தனியா வா வா ஏறி இறங்கு அப்படின்ற மாதிரி வாழ்க்கையை வெறுத்து நீயே ஓடுன்ற மாதிரி விட்டுடும். ராகுவா இருந்தா எதா இருந்தாலும் பாத்துக்கலாம் வான்னு சொல்லி அடிச்சுப்புட்டு நானும் ரவுடி நானும் ரவுடி இந்த வடிவேல் சொல்லுவாள்ல, அந்த மாதிரி எந்த விஷயத்தையும் இழுத்து போட்டு முன்னாடி நிக்க வைக்க வேண்டியது ராகுடைய வேலை. அப்ப இவங்க எப்படி நடந்துக்கணும்? ரொம்ப கவனமா நடந்துக்கணும். அவங்க வாட்டுக்கு தூக்கி முன்னாடி விட்டுட்டு போயிடும். அப்புறம் அடி வாங்குறது யாருன்னு இருக்குல்ல. நல்ல நிலையில இருந்துச்சுன்னா தப்பிச்சு குடிச்சு ஓடியாந்துடலாம். யார் எட்டு பன்னெண்டுல சம்மந்தப்படும் போது அடி பயங்கரமா இருக்கும். அப்போ இந்த சந்திரன் ராகு ஏற்படும் போது வண்டி வாகனத்துல கொஞ்சம் மோதிக்கிச்சு, ஆஹ் கேஸ் ஆயிடுச்சு, பஞ்சாயத்து ஆகிக்கிட்டு இருக்கு, ஆஹ் அதே மாதிரி வழக்குகள் தொடரக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப இப்படி வர்றவங்களுக்கு கேது சம்மந்தப்பட்டா கண்டிப்பா கோர்ட்டு கேஸுக்கு தான் போவீங்க. ராகு சம்மந்தப்பட்டுச்சுன்னா கட்ட பஞ்சாயத்து பேசி முடிவு பண்ணிக்கோங்கன்னு சொல்லிடலாம். சரியா? இப்போ எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு கிரக திசை நடக்குது, என்ன நட்சத்திரத்துல நிக்கு, என்ன கிரகத்தோட சேர்ந்து, அதை மட்டும் எடுங்க.
சரியா? அப்ப பரிகாரம் என்ன, நம்ம எப்படி செயல்படும், எந்த உறவு சாதகம், எந்த உறவு பதம், எப்படி நடந்துக்கணும் தெரிஞ்சுக்கலாமா இல்லையா? அதான பரிகாரம். நம்ம அதை தெரிஞ்சு சரியா நடந்துக்கிட்டாலே நிச்சயமா நம்ம பாதிப்புகள் என்ன ஆயிடும், குறைஞ்சிருங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லைன்ற ஒரு விஷயம் தான். சரி, அது நல்ல நிலையில இருக்கும்போது இடம் மேல இடம் வாங்குவாங்க, சொத்து மேல சொத்து வாங்குவாங்க. நிறைய பேருக்கு சந்திரன் ராகு சுக்கிரன் வீட்டுல சுக்கிரனோட சேர்க்கை. நான் பார்த்த ஜாதகம் வண்டி வாகனம் வாங்கி தசாபுத்தி ஆரம்பிச்ச வேகத்துக்கே நாலு வண்டி வாங்கிட்டாங்க. அதையவே வேலையா எடுத்து பண்ணக்கூடிய அமைப்பு. சுக்கிரனா உச்சம், அதாவது அவர் வீட்டுல ஆட்சியா இருக்காரா, ராகுவோட வேற சேர்ந்திருக்காரா, காலச்சக்கரத்துக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனோட சேர்ந்திருக்காரா? அப்போ பயணங்கள் சும்மாவே ராகு ஓடும், சந்திரன் சொல்லவே வேண்டாம், அது ஓடக்கூடிய நீர் ஒரு இடத்துல புடிச்சு வைக்க முடியாது. கிருஷ்ணரை உரல்ல கட்டி வச்சாங்க தெரியுமில்ல, கிருஷ்ணர் என்ன பண்ணாரு, உரலையும் சேர்த்து இழுத்துட்டு போனாரா? அந்த மாதிரி இந்த ராகுவும் சந்திரன் சேர்ந்து தசாபுத்தி நடந்துச்சுன்னா நீங்க எப்பேற்பட்ட ஜில்லால கொண்டு போய் வச்சாலும் ஒரு இடத்துல உட்காரவே மாட்டாங்க. துரு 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 துருன்னு ஓடுவாங்க வருவாங்க. புதன் ஓட்டத்துக்கு அதிபதியா இருந்தாலும் கூட இந்த சந்திரன் ராகு ஓட்டக்கூடிய அமைப்பு. அப்ப அவங்க வண்டி சுக்கிரன்னா வண்டி, இவங்க பண்ணலாமா? பண்ணலாம். ஆறு எட்டு பன்னெண்டா இருக்கு, என்ன பண்ணலாம்? அவங்க வீட்டுல யாரு கிரக திசைய அமைப்புகள் நல்லா இருக்கு, இந்த ஜாதகத்துல உறவுகள் யாருக்கு நல்லா இருக்கு, அவங்க பேர்ல பண்ணுங்க. பண்ணலாமா வேண்டாமா? பண்ணலாம். சரியா? அப்போ இந்த மாதிரி சந்திரன் உணவு முறைகள் சார்ந்து எடுத்தா எந்த கிரகச்சேர்க்கையோட இருக்கோ அதன் ரீதியா எடுத்துட்டு போங்க, வளர்ச்சியா இருக்கும். வாகன ரீதியா எடுத்துட்டு போனா எந்த வாகனம் வாங்கினா வளர்ச்சியா இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லலாம். சூரியனோட சம்பந்தப்படும் போது அரசியல்ல போலாமா, இல்ல நான் கலைத்துறை கமிஷன் சார்ந்து போலாமா, எப்படி எல்லாம் போலாங்கும் போது சொல்லலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்தோட சேரும்போதும் சொல்லலாம். சரி, சந்திரன் கேது நிறைய பேர் சந்திரன் கேது ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கிறவங்க வருவாங்க ஜாதகம் பார்க்க, உட்காருவாங்க, ஃபீஸை எடுத்து வச்சிருவாங்க, அவங்களா கேள்வி கேட்பாங்க, அவங்களா பதில் சொல்லுவாங்க, அவங்களே பேசியும் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. என்ன ரீசன் அப்படின்னா அவங்க ஆதங்கத்துல கேட்கறதுக்கு ஆள் இல்லை, பேசிக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா அவங்களுடைய இடத்துல இருந்து யோசிச்சு பார்க்கும்போது அவங்களுடைய மனம் சந்திரன் அந்த குமுறலை வெளிப்படுத்த முடியாம கேது உள்ளுக்குள்ள இருக்கிறது வெளிப்படுத்தாது இல்லையா, உள்ளுக்குள்ளேயே இருக்கிறது. அந்த குமுறல் வெடிக்கிறது யார்கிட்ட சொல்றதுனே தெரியாம இருக்கும். அந்த மன குழப்பம், மன ரீதியான பாதிப்பு எல்லாமே இந்த சந்திரன் கேது தாங்க. ஆறு எட்டு பன்னெண்டு சம்பந்தப்பட்ட இந்த திசை கேதுவோ சந்திரனோ வந்துருச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு மனநிலை பாதிக்கப்பட்டவங்க இவங்க தான்.
பேசிக்கிட்டே இருப்பாங்க. நல்ல இடத்துல இருந்தா வள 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 வளன்னு பேசுவாங்க. ஆனா ரெண்டாம் இடத்தோட கனெக்ட் ஆகும்போது, தனியா கேது மட்டும் கனெக்ட் ஆகும்போது வெட்டி விட்டு பேசுவாங்க. அது கிரக சேர்க்கைன்னு ஒண்ணு இருக்குன்னு சொல்லிட்டே தான் இருக்கேன். ரெண்டாம் பத்து வாரத்துல ரெண்டு வாரத்தா தான் பேசுவாங்க, சுருக்குன்னு நறுக்குன்னு பேசுவாங்க அந்த கேது. சரிங்களா? அப்போ சந்திரன் கேது வந்து அவங்க என்ன பேசுறாங்க நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோங்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு ஒரு புரிதல்ல ஒரு தடுமாற்றத்தை கொடுக்கும். ரொம்ப மனக்குழப்பவாதியா இருப்பாங்கன்ற ஒரு விஷயம். அப்போ அவங்க வந்து சரியான முடிவெடுக்க முடியாத தன்மை இருக்கும். அப்ப என்ன பண்ணலாம்? ஒரு விஷயம், சந்திரன் பெண், கேதுங்கிறது சித்தர். பெண் சித்தர் வழிபாடு எடுத்துக்கலாம். உறவுகள் முறையில கொஞ்சம் பார்த்து விட்டு கொடுத்து பேசுங்க. நீர்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்த்து சுதாரமா போய் வரணும். அது மட்டும் கிடையாது, விநாயகர் பெருமான் வழிபாடு, விநாயகர் கேது சந்திரன் பால் நீங்க வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுங்க. திங்கக்கிழமை நிச்சயமா நல்ல பரிகாரமா வேலை செய்யுங்க. அற்புதமான பரிகாரமா இருக்கும். எந்த இடத்துல நின்று தசாபத்தி நடந்தாலும் பாதிப்பை குறைத்து கொடுக்கும். சரியா? சரி, சந்திரன் கேது சம்பந்தப்பட்ட தாய் வீட்டு சொத்துக்கள்ல பிரச்சனை வரும், கேஸ் வரும், வழக்கு வரும். ஏ அதுல வந்து நிறைய நான் பார்த்துட்டேன் ஜாதகம். இவங்க வருவாங்க, வந்துட்டாங்கன்னா ஒன்பதாம் அதிபதி சந்திரனா வந்து புதன் கேது சார்ந்து வரும். அப்பா சொத்தை எழுதி வாங்கிட்டாங்க பங்காளிங்க, சொத்து ஏமாற்றம், சொத்து வாங்கிட்ட புடுங்கிட்டாங்க, ஏமாந்துட்டேன், விட்டுட்டேன். அதுல சனி நட்சத்திரம் நின்றுச்சுங்க, தண்ணி வாங்கி கொடுத்து கையெழுத்த ஃபோர்ஜரி பண்ணி வாங்கிட்டு போகக்கூடிய தன்மை இதுதான். நிறைய பேர் உங்கள எத்தனை பேர்த்துக்கு சொத்து ஏமாற்றம் நடந்திருக்கும். நம்ம பாக்கிறதுல பாதி பேர்த்துக்கு நடந்துக்குதுங்க. நம்ம வாட்டுக்கு வாங்கி போட்டு வந்துருவோம். கொஞ்ச நாள் எட்டி பார்க்கலைன்னா அவன் போட்டு பட்டா போட்டு எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சு அடுத்தவனுக்கு வித்து போட்டு போயிட்டே இருப்பான். நம்ம போய் இடத்த தேடிட்டு இருக்கோம். இப்ப அந்த அளவுக்கு நிலைமை மாறி போச்சு. சோ எதையுமே இப்பெல்லாம் அடுத்தடுத்து என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், அடுத்தடுத்து நம்ம எப்படி சேவ் பண்ணிக்கணுங்கிறதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு காலத்துக்கு ஏத்த மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு மாறி போச்சு ஓட்டங்கள். அப்போ இந்த மாதிரி வரும்போது புதன்னா கையெழுத்து. அப்போ அவங்களுக்கு வந்து என்ன ஆயிடும், இது சார்ந்த விஷயங்களை சொத்து ஏமாற்றத்தை சந்திப்பாங்க. ஒன்பது கிரக திசையிலும் சொத்து ஏமாற்றம், பஞ்சாயத்து, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, அதிரடியான மாற்றங்கள் எல்லாமே உண்டு. சரியா? ஆனா எதன் அடிப்படையில நடக்குங்கிறது கிரக திசைகள், கிரகங்கள் வலிமையா நடக்கிறது இல்ல. சூரியன் அதிரடியா நடக்கிறது, சந்திரன் தன்மையா நடக்கிறது, கேது பிடிவாதத்தோட நடக்கிறது, சுக்கிரன் அப்படிங்கிறது கலைநயத்தோட நடக்கிறது, இந்த மாதிரியான ஒரு விஷயத்த ஏற்படுத்தக்கூடிய தன்மை. சரி, சந்திரன் புதன் சனி பகவானுடைய நட்சத்திரமோ இல்ல சனிச்சேர்க்கையா இருக்கும்போது என்ன ஆயிடும் தெரியுங்களா? நிறைய பேருக்கு ஸ்கின் அலர்ஜி இருக்குதுங்க. உடல் யார் அப்படின்னா சந்திரன் உடல் இல்லையா? இந்த உடலுக்கு பனிரெண்டாவது வீடு புதன் வீடு.
அப்போ உடம்பில் ஸ்கின் அலர்ஜியை கொடுக்கக்கூடிய தன்மை, கை, புதன்னா கை, ஸ்கின் அலர்ஜி கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதுவே முகம் லக்னத்துல சம்மந்தப்படும் போது முகத்துல ஸ்கின் அலர்ஜி இருக்குதுங்க, கையில ஸ்கின் அலர்ஜி இருக்குங்க, இப்படி எல்லாம் நிறைய பேர்த்துக்கு வந்து கேள்விகள் அதிகமா வரக்கூடிய தன்மை இதுல சனி சார்ந்து இருக்கும்போது தொடர்ச்சியா இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும் அப்படின்றதுதான். அப்போ எழுத்துகள், டாக்குமெண்ட், பேப்பர்ஸ் ரீதியான விஷயங்கள்ல நல்ல நிலையில இருக்கும்போது பத்திரங்கள் வந்து இவங்களுக்கு நிறைய இருக்கும். சொத்து மேல சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். சரிங்களா? சுக்கிர நட்சத்திரமா வீட்டுல இருந்தாலுமோ, ஆனா பாதிக்கப்படும் போது பத்திரங்கள் எப்பவுமே வில்லங்கத்திலே இருக்கும். சரி, உதாரணத்தோட பார்ப்போமே. கேதுடைய நட்சத்திரத்துல சந்திர திசை, சந்திரன் இதுல கேதுல இவங்க வந்தாங்க. ரெண்டு பத்திரம், புதன் உறவுன்னு சொல்லுவோம். உறவுக்காரங்க கஷ்டப்படுறாங்கன்னு நான் என்னுடைய சொத்துல பத்திரத்தை எடுத்து கொடுத்தேன், நம்பிக்கையோட கொடுத்தேன். பத்திரத்தை என்ன பண்ணிட்டாங்க, அடமானம் வச்சு அதை மூழ்கிடுச்சு, திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. படணும் இதாச்சு, நானே கட்டி நான் மூட்டுக்கிறேன்னு சொல்றேன், ஆனா அவங்க யாரு என்னன்னு அடையாளப்படுத்த மாட்டேங்கிறாங்க. கிடைக்குமா கேள்வி? எங்க சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வீடுக்கு எட்டுல கேது கிடைக்குமா? இப்ப கரண்ட்ல பார்த்த ஜாதகம் தாங்க. கொச்சத்துல கேது எங்க போறாரு? பஞ்சாயத்துல போறாரு. காய்ச்சக்கிறதுக்கு ஆறுல போறாரா? கிடைக்காது, நுட்டட வேண்டியதான். அப்போ இப்படி இருக்கிறவங்க நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பேசி என்னங்க பண்றது? அதுக்குதான் நம்ம சொல்றோம், அடுத்தடுத்து என்ன தசாபுத்தி வரப்போகுது, அடுத்து என்ன என்ன நடக்க போகுது, இப்ப என்ன நடக்குது, நான் எப்படி இருக்கணும் தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்ம சேவ் பண்ண முடியும். ஏங்க உறவுகள் ரீதியா பத்திரத்துல பிரச்சனை வருதுங்க, பாத்துருங்க. இவங்கதான் பத்திரத்தை தொலைக்கக்கூடியவங்க. இன்னொரு பத்திரம் எங்கங்க தொலைச்சிட்டங்க, விஷயம் முடிஞ்சு வச்சா பத்திரம் வாங்குறதுக்கு அலைங்க. அப்ப எவ்வளவு பிரச்சனைகள் வருது இல்லையா? அப்போ ஒவ்வொருவருக்கும் பிரச்சனை இல்லாத மனிதர்கள் கிடையவே கிடையாது. ஆனா பிரச்சனைகள் மாறுபடும். ஒருத்தருக்கு சொத்து பிரச்சனையா இருக்கும், பத்திர பிரச்சனையா இருக்கும், வழித்தட பிரச்சனையா இருக்கும். அந்த சொத்துலயே எத்தனை பிரச்சனை. அடுத்தவன் வாங்கிட்டான், இவன் சேஃப்டியா இருப்பான், இவன் பேர்ல வாங்கினேன், இவன் தூக்கிட்டு போயிட்டான், கையெழுத்து போட வர மாட்டேங்கிறான். எத்தனை தாத்தா சொத்துல பிரச்சனை, பாட்டி பிரச்சனை சொத்துல பிரச்சனை, பங்காளி சொத்தனை, சொத்துகள்லயே இத்தனை வெரைட்டி இருக்கு. அப்ப தசாபதியோட நட்சத்திரங்கள் கனெக்ட் ஆகும்போது, நாலாம் அதிபதி கனெக்ட் ஆகும்போது, இவங்க எல்லாம் கனெக்ட் ஆகும்போது அந்த பிரச்சனைகள் உங்க ஜனன ஜாதகத்துல யார் சொத்து ரீதியா பிரச்சனை பண்ணுவா, எந்த சொத்து பிரச்சனையாகும், எந்த பத்திரம் இடம் மாறும், எந்த இடத்துல வீடு வாங்கினா நல்லா இருக்கும், இதெல்லாம் நம்ம சொல்லலாம். சரி, மேஷ லக்கணம் சந்திரன் நாள்லயே ஆட்சியாகி தசாபத்தி நடக்குது. வீடு எங்கெங்க அமையும்? கிராம பகுதியா இருந்தா ஓடக்கூடிய நதிக்கு பக்கத்துலன்னு சொல்லலாம். சொல்லாமா? கேது சம்மந்தப்பட்டுச்சுன்னா வறண்டு போன, கேதுன்னா வறண்டு போன, ராகு கேது வறண்டு போன கிணறு சொல்லலாம். அப்போ சிட்டியில அப்படி சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது இல்லையா? ஆனா பக்கத்துல என்ன சொல்லலாம்? நீர்நிலை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அம்மன். அம்மன் சந்திரனே சொல்லுவா, அம்மன். அம்மன் வழிபாடு சம்பந்தப்பட்ட இடங்கள்ல உங்களுக்கு வீடு அமையக்கூடிய தன்மை இருக்கும். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இந்தந்த கோயில் இருக்கும், கண்டிப்பா சொல்ல முடியுங்க. ஒருவர் ஜாதகத்துல நீங்க எந்த இடத்துல இடம் வாங்கலாம் நிச்சயமா சொல்லலாம். தசாபுத்தி பிளஸ் நாலாம் அதிபதி எதோட சேர்ந்திருக்கு, வீட்டுக்கு பக்கத்துல யார் இருக்கா, என்ன இருக்கும், எந்த அரசு உத்தியோகத்துல இருக்கிறவங்க இருக்கிறாங்களா, இல்ல சனி பகவான் சம்மந்தப்படும் போதே அவங்க வந்து துப்புரவு தொழில் செய்யக்கூடிய நபர்கள் இருப்பாங்களா, அல்லது ஈபியில வேலை பார்க்கறவங்க இருப்பாங்களா, வீட்டுக்கு பக்கத்துல தார் ரோடா, மண் ரோடா, சந்துக்குள்ளியா, மெயின் ரோடா, எல்லாத்தையும் ஜாதக ரீதியா சொல்ல முடியும். சரி, இருக்கிறத மட்டும் சொல்லி என்ன பண்றது? கேள்வி. நீங்க வாங்க போறீங்க, எந்த மாதிரி இடத்துல நீங்க வாங்குவீங்க, நம்ம மார்க் பண்ணி கொடுக்கணும். அப்பதானே அவங்க பாக்குறதுக்கு டைரக்டா போய் அவங்க வந்து வாங்க முடியும். இப்ப அவங்களுக்கு என்ன கொடுப்பனை என்ன இருக்கோ அதை சொல்லும் போது அழகா அவங்க அலைச்சலை கம்மி பண்ணி அவங்களால மாத்திக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். சரி, ரைட்டு. இவங்க பாருங்க சொல்லுவாங்க பாத்திருக்கீங்களா? ஆஹ் ஜென்ஸ் வந்து ஒரு பத்து பேரை கூட வச்சு மெயின்டெனன்ஸ் பண்ணிடலாம், லேடிஸ் ரெண்டு பேரை வச்சு மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாது, கொலாடி சண்டைன்னு சொல்லுவாங்க. சொல்லுவோமா? ஆஹ் பைப்புல தண்ணி பைப்பு கிட்ட சண்டையோ சண்டை சத்தமா இருக்கு அப்படின்னா அங்க நாலு லேடிஸ் சேர்ந்தாலே சண்டை வருது. நானும் தான், பட் இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஏன் அந்த பழமொழி வந்துச்சு? அது ஒரு கிராஷ். ஏன் காரணம் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்ல மாட்டாங்களா? சந்திரன் சுக்கிரன் யாருக்கெல்லாம் சேர்க்கையை திசாபுத்தி நடக்குதோ அல்லது சேர்க்கையா இருந்தாலும் மாமியார் மருமகளுக்குள்ளார ஒத்துமை இருக்காது. தசாபுத்தி வரும்போது பிரிச்சு விட்டுடும். மனைவி தாய் ரெண்டும் சேர்க்கை இருந்தா மாமியார் மருமகளுக்குள்ளார தொந்தரவுகள் இருக்கும். அப்ப ஜாதகத்துல பொரு பொருத்தம் பார்க்கும்போது சொல்லலாமா? கண்டிப்பா இந்த பிரச்சனை இருக்குதுங்க சாமி, கல்யாணம் ஆச்சுன்னா கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க, எப்படி இருக்கணுங்கிறதே நம்ம சொல்லலாம். அது சனி பகவானோட சம்பந்தப்படும் போது என்ன சொல்லுவோம்? வீட்டுக்கு பக்கத்துலயே நல்ல வீடா பார்த்து பையனை பக்கத்துல வச்சுக்கோங்க. சண்டை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்சி பார்க்க முடியாம பையனை ஒட்டுமொத்தமா பிரிஞ்சு இருக்கிறத விட சுமூகமா நல்ல விஷயமா பக்கத்திலேயே ஒரு வீடு பார்த்து குடி வச்சு நல்லது கெட்டதுக்கெல்லாம் போய் வர்றதுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்தாலே அது பெஸ்ட் இல்லையா? இதுக்கு அது பெஸ்ட் தானேங்க. அப்போ அப்ப என்ன கிரக சேர்க்கையில இருந்தா திருமணத்துக்கு பின் எப்படி இருக்கணும் நிச்சயமா சொல்லலாம். சரியா?
இப்ப நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஆரம்பத்துல போதே திருமண வாழ்க்கையை சம்பந்தப்பட்டு கேட்டிருந்தீங்க. சூரியனுடைய தசாபத்தி நடக்கும்போது சூரியனை பார்த்தாலும் சூரியனுடைய இது சம்பந்தப்படும் போது திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல இப்ப அதிரடியா குரு பெயர்ச்சி இந்த மாசம் இந்த வருஷம் வருது இல்லைங்களா? கண்டிப்பா திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் சார்ந்து லாஸ்ட்ல நம்ம பேசிடலாம் அதை பத்தி, சரிங்களா? சரி, இது சார்ந்து இருக்க முடியும் போது கண்டிப்பா சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை இருந்தா பணத்துக்கு பொருளாதார தடை இருக்காதுங்க. ஆனா ஆறு எட்டு பன்னெண்டா இருந்தா காசு எவ்வளவு வந்தாலும் பத்தாதுங்க, இவங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். கையிருப்பு பணம் சுக்கிரன் சந்திரன் அப்படிங்கறதே ஏற்கனவே நீர்னு சொன்னோமா ஓடிக்கிட்டே இருக்கு, எவ்வளவு வந்தாலும் நிக்காத தன்மை. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? சேவிங்ஸ்லயே பல விதம் இருக்கு தெரியுங்களா? ஒரு ஜாதகத்தை பார்த்தோம்னா வாடகை வீட்டுல இருந்தா உங்களுக்கு லைஃப்ல வாடகை வருமானம் வாங்கணுமா, கடைசி காலத்துல வாடகை வருமானம் வாங்குற மாதிரி அமைச்சுக்கிறதா, பேங்க்ல வட்டி பணம் வர மாதிரி அமைச்சுக்கிறதா, இல்ல இப்ப யார் பேர்ல மாத்திக்கிறது, எப்படி நான் சேஃப்டியா இருக்கணுங்கிறது அவங்க அவங்க ஜாதகம் தான் சொல்லும். அதே மாதிரி இடமா வாங்கி போட்டா சேவிங்ஸா, நகை வாங்கினா சேவிங்ஸா, இல்ல சீட்டு போடுறதாங்கிறதும் அவங்க ஜாதகம் தான் சொல்லும். எந்த பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணா சேஃப்டியா இருக்கும், எந்த பேங்க்ல வாங்கினா லாக் ஆகுங்கிறதும் அவங்க அவங்க ஜாதகம் தான் சொல்லும். இப்ப எல்லா விஷயத்தையும் அவங்க ஜனன ஜாதகம் சொல்லுன்னு சொல்றோமா, அப்ப தசாபதி சொல்லாதா? சரி ரைட்டு. இந்த பத்து வருஷத்துக்கு உண்டான சந்திர தசை ஆரம்பிக்கும் போது நல்ல நிலையில இருக்கும்போது ஏற்றுமதி இறக்குமதி ஹோட்டல் சார்ந்த தொழில்கள் சார்ந்த விஷயங்கள் உறவுகள் ரீதியான செயல்பாடுகள் அற்புதமாக இருக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். சரியா? பாதிக்கப்படும் போது மன ரீதியான பாதிப்புகள் உறவு ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்கு. கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா நிதானமா நிறுத்தி இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் கண்டிப்பா உருவாகும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். சரியா? சந்திர தசை ஆரம்பிக்கக்கூடிய நபர்களுக்கு சாதகமா பாதகமா, ஏன்னா ஒருவருடைய வாழ்க்கையில வெற்றியும் தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய தன்மை எப்படி தசாபத்தி நிர்ணயம் சொல்லுதுன்னு சொல்றோம். அந்த தசாபத்தியை கா வெளியில காட்டி கொண்டுட்டு வர்றதே சந்திரன் தான். அப்போ ஒருவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறத விட ஒருவருக்கு மனம் அப்படிங்கிறது தெளிவாக இருக்க வேண்டும். தெளிவில்லாத நபர்கள் நம்ம என்ன பரிகாரம் பண்ணணும், நம்ம தெளிவுபடுத்திக்க என்ன பண்ணணும், மெடிடேஷன் பண்ணணுமா இல்ல யோகா செய்யணுமா அல்லது வழிபாடு பண்ணணுமாங்கிறத அவங்கவுங்க ஜாதகத்துல பாத்துக்கலாம். சரி, சந்திர தசையை பார்த்துட்டோம். அடுத்து யார் தசையை பார்க்கலாம்? செவ்வாய் தசைக்கு போலாமா?
சூப்பர் மேடம். நிறைய பேர் வந்து கமெண்ட் போட்டுட்டே இருக்காங்க.
ம்.
அருமையா.